தற்பொழுது வேர்ல்டில் மோஸ்ட் Powerful Passport எது? ஒரு Passport பவர்ஃபுல்லாக மாறுறதுக்கு என்ன காரணம்? ஸ்ரீலங்காவுடைய Passport எத்தனாவது ரேங்க்ல இருக்குது என்ற எல்லா விடயத்தையும் தெளிவாக இந்த பதிவில் பார்ப்போம். சேனலுக்கு ஃபஸ்ட்டில் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும். ஒரு நாட்டுடைய Passport பவர்ஃபுல்லாக சக்தி வாய்ந்ததாக மாறுறது அந்த பாஸ்போர்ட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரீ விசாவை வச்சு தான். அதாவது ஒரு நாட்டுடைய குடிமக்கள் வச்சிருக்கக்கூடிய Passport, அதாவது க கடவுச்சீட்டு மூலமாக எத்தனை சர்வதேச நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணிக்க முடியும் என்பதை வச்சு தான் அந்த பாஸ்போர்ட்டுடைய பவர் கூடும் குறையும். இந்த மெத்தடை வச்சு தான் கடவுச்சீட்டு பாஸ்போர்ட்டுடைய மதிப்புகள் கணக்கிடப்படுது. இதனால் என்ன நடக்குதுன்னு சொன்னால், ஒரு நாட்டுடைய சாதாரண குடிமக்கள் சர்வதேச அளவில் போகக்கூடிய பிரயாணங்கள் எளிமையாக்கப்படுது. இந்த அடிப்படையில் ஹென்லே Passport இண்டெக்ஸ் என்ற இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் எந்தெந்த Passport பவர்ஃபுல் வாய்ந்தது என்ற லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த அடிப்படையில் முதலாவது இடத்தை பிடிக்கக்கூடிய Passport தென்கிழக்கு ஆசியா நாடான சிங்கப்பூருடைய Passport தான். இந்த சிங்கப்பூருடைய பாஸ்போர்ட்டை வச்சு நூற்றி தொண்ணூற்றி ஐந்து சர்வதேச நாடுகளுக்கு சிங்கப்பூர் குடிமக்களால் விசா இல்லாமல் பயணம் செய்ய முடியும் என்பது உறுதி செய்யப்பட்டிருக்குது. அவர் Singapore Passport மூலமாக நூற்றி தொண்ணூற்றி ஐந்து இன்டர்நேஷனல் நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணிக்க முடியும். இரண்டாவது இடத்துல இருக்கிறது ஜப்பானுடைய Passport. நூற்றி தொண்ணூற்றி மூணு நாடுகளுக்கு அந்த நாட்டு மக்கள் விசா இல்லாமல் போக முடியும். மூன்றாவது இடத்துல நான்கு நாடுகள் இருக்குது. Italy, German, France, Spain. இந்த நான்கு நாடுகளில் உள்ள குடிமக்கள் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு சர்வதேச நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணிக்க முடியும். மூணாவது இடத்துல ஏழு நாடுகள் இருக்குது. Austria, Finland, Ireland, Luxembourg, Netherlands, South Korea, Sweden. இந்த நாடுகளில் உள்ள குடிமக்கள் நூற்றி தொண்ணூற்றி ஓரு சர்வதேச நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணிக்க முடியும். நான்காவது இடத்துல Belgium, Denmark, New Zealand, Norway, Switzerland, United Kingdom ஆகிய ஆறு நாடுகள் இடம் பிடித்திருக்குது. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய குடிமக்கள் நூற்றி தொண்ணூறு சர்வதேச நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணிக்க முடியும். ஐந்தாவது இடத்துல ஆஸ்திரேலியா, போர்ச்சுகல் ஆகிய நாடுகள் இருக்குது. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய குடிமக்கள் நூற்றி எண்பத்தி ஒன்பது நாடுகளுக்கு, அதாவது சர்வதேச நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணிக்க முடியும். ஆறாவது இடத்துல கிரீஸ், போலண்ட் இருக்குது. நூற்றி எண்பத்தெட்டு நாடுகளுக்கு இந்த நாடுகளில் இருக்கக்கூடிய குடிமக்கள் விசா இல்லாமல் பயணிக்க முடியும். ஏழாவது இடத்துல கனடா, ஹங்கேரி, மால்டா ஆகிய மூன்று நாடுகள் இடம் பிடித்திருக்குது. இந்த நாடுகளில் இருக்கக்கூடிய குடிமக்கள் நூற்றி எண்பத்தி ஏழு சர்வதேச நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணிக்க முடியும். எட்டாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய குடிமக்கள் நூற்றி எண்பத்தி ஆறு சர்வதேச நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணிக்க முடியும். ஒன்பதாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடுகள் Estonia, Lithuania, United Arab Emirates. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய குடிமக்கள் நூற்றி எண்பத்தி ஐந்து சர்வதேச நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணிக்க முடியும். பத்தாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடுகள் ஐஸ்லாந்து, லித்வியா, ஸ்லோவேனியா, ஸ்லோவாக்கியா. இந்த நாடுகளில் இருக்கக்கூடிய குடிமக்கள் நூற்றி எண்பத்தி நாலு நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணிக்க முடியும். இந்த ரேங்க் அடிப்படையில் ஸ்ரீலங்காவுடைய ரேங்க் எத்தனாவதாக இருக்குதுன்னு பார்த்தால் தொண்ணூற்றி ஆறாவது இடம் ஸ்ரீலங்காவுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. ஸ்ரீலங்கா, ஈரான், தெற்கு சூடான் ஆகிய மூன்று நாடுகள் தொண்ணூற்றி ஆறாவது இடத்தை பிடிச்சிருக்குது. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய குடிமக்கள் நாற்பத்தி நான்கு நாடுகளுக்கு மட்டும்தான் விசா இல்லாமல் பயணிக்க முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் ஸ்ரீலங்கா நூற்றி இரண்டாவது இடத்துல இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது வருஷம் நூறாவது இடத்துல இருந்தது. தற்பொழுது தொண்ணூற்றி ஆறாவது இடத்திற்கு முன்னேறி இருக்கிறது. இந்த ரேங்க்ல கடைசி இடத்தை பிடித்திருக்கக்கூடிய நாடு ஆப்கானிஸ்தான். இந்த ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய குடிமக்கள் வெறுமனமே இருபத்தி ஆறு சர்வதேச நாடுகளுக்கு தான் விசா இல்லாமல் பயணிக்க முடியும். இந்த அடிப்படையில் ஒவ்வொரு நாட்டுடைய பாஸ்போர்ட்டின் மதிப்பு ஃப்ரீ விசாவை வைத்து கணிப்பிடப்படுது. இந்த அடிப்படையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் மோஸ்ட் Powerful Passport கொண்ட நாடு சிங்கப்பூர். நூற்றி தொண்ணூற்றி ஐந்து நாடுகளுக்கு, அதுவும் இன்டர்நேஷனல் நாடுகளுக்கு அந்த நாட்டு குடிமக்கள் விசா இல்லாமல் பயணிக்க முடியும். எனவே இது போன்ற சுவாரஸ்யமான உலகம் சம்பந்தப்பட்ட பல விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமா? எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும்.